காஷ்மீரில் சுட்டுக் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளிடமிருந்து அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரியா ஆகிய நாடுகளில் தயார் செய்யப்பட்ட துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. காஷ்மீரில் செயல்படும் தீவிரவாத குழுக்கள் ரஷ்யாவின் ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கிகளை பயன்படுத்தி வந்தன. பாகிஸ்தான் ராணுவம் இந்த ரக துப்பாக்கிகளை தீவிரவாதிகளுக்கு வழங்கி வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் காஷ்மீரின் அவந்திபோரா பகுதியில் நடைபெற்ற என்கவுண்டரில் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பின் மூத்த தலைவர் கைசர் கோகா கொல்லப்பட்டார். அவரிடமிருந்து எம் ஃபோர் கார்பைன் ரக துப்பாக்கி கைப்பற்றப்பட்டது. இது அமெரிக்க தயாரிப்பு துப்பாக்கியாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்க ராணுவ வீரர்கள் வெளியேறிய போது ஏராளமான ஆயுதங்களை ஆப்கானிஸ்தானில் விட்டுச் சென்றனர். அவற்றில் எம் ஃபோர் கார்பைன் ரக துப்பாக்கிகளும் அடங்கும். பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ உளவு அமைப்பின் உதவியுடன் அந்த துப்பாக்கிகள் காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கு கைமாறியிருப்பது தெரியவந்துள்ளது. இந்த சூழலில் கடந்த பதினேழாம் தேதி காஷ்மீரின் கெரன் பகுதியில் ஊடுருவ முயன்ற இரண்டு பாகிஸ்தான் தீவிரவாதிகளை இந்திய ராணுவ வீரர்கள் சுட்டுக் கொன்றனர். அவர்களிடமிருந்து ஸ்டேயர் ஏயுஜி ரக துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது ஆஸ்திரியா நாட்டின் அதிநவீன துப்பாக்கியாகும். இந்த ரக துப்பாக்கி பாகிஸ்தான் ராணுவத்தில் பயன்பாட்டில் இருக்கிறது. இதன் மூலம் தீவிரவாதிகளுடனான பாகிஸ்தான் ராணுவத்தின் தொடர்பு மீண்டும் ஒருமுறை அம்பலமாகி இருக்கிறது. இதுகுறித்து இந்திய ராணுவ வட்டாரங்கள் கூறுகையில், சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட பிறகு ஜம்மு காஷ்மீரில் அமைதி திரும்பி வந்தது. ஆனால் சமீப காலமாக தீவிரவாதிகளின் தாக்குதல் அதிகரித்து வருகிறது. கடந்த மூன்று மாதங்களில் காஷ்மீரில் பத்து தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். பனிரெண்டு ராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைந்துள்ளனர். காஷ்மீர் தீவிரவாதிகள் பெரும்பாலும் ரஷ்ய தயாரிப்பான ஏ கே ரக துப்பாக்கிகளை பயன்படுத்தி வந்தனர். தற்போது அவர்கள் அமெரிக்காவின் எம் ஃபோர் கார்பைன், ஆஸ்திரியாவின் ஸ்டேயர் ஏயுஜி ரக துப்பாக்கிகளை பயன்படுத்துவது பெரும் சவாலாக உருவெடுத்திருக்கிறது. ஆஸ்திரியாவின் ஸ்டேயர் ஏயுஜி ரக துப்பாக்கிகள் பல்வேறு நாடுகளின் இராணுவத்தில் பயன்பாட்டில் உள்ளன. பாகிஸ்தான் இராணுவத்தின் சிறப்பு கமாண்டோ வீரர்கள் இந்த ரக துப்பாக்கிகளை பயன்படுத்துகின்றனர். இதன் மூலம் பாகிஸ்தான் ராணுவம் காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கு ஆஸ்திரிய துப்பாக்கிகளை வழங்கி வருவது உறுதியாகி இருக்கிறது என்று தெரிவித்தன.